Hello friends, welcome to MAL 's Kitchen. இன்றைக்கி நம்ம டேஸ்டியான ரோட்டுக்கடை தக்காளி சட்னி எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். வத்தல் எடுத்துக்கோங்க. தக்காளி சட்னிக்கு இதை ஆட் பண்ணிக்கோங்க. இதில் சுடுதண்ணி ஊற்றி ஒரு 2 நிமிஷம் சுடுதண்ணியில் இந்த வத்தலை போட்டுக்கோங்க. 2 நிமிஷம் இருக்கட்டும். தக்காளி ஒரு 6 தக்காளி எடுத்துக்கலாம். ஒரு பெல்லாரி எடுத்துக்கோங்க. இதில் நைஸாக கட் பண்ணி இப்போ மிக்சியில் அரைச்சிக்கலாம். தக்காளி எப்படி பொடிசாக கட் பண்ணி வச்சுக்கலாம். மிக்சியில் ஆட் பண்ணிக்கோங்க. இந்த தக்காளி கூடவே ஒரு வெங்காயம் கட் பண்ணிக்கோங்க. பெரிய வெங்காயம் ஒன்று கட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம வெந்நீரில் ஊற வச்சுருந்தால வத்தல் காம்பை கிள்ளி இதில் போட்டுக்கோங்க. வெந்நீரில் ஊற வச்சானா அந்த வத்தல் கொஞ்சம் சாஃப்டாகும், நல்லா மிக்ஸ் ஆகி வரும். இது ரோட்டு கடை தக்காளி சட்னி இப்படி தான் பண்ணுறாங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைக்கு சூப்பராக இருக்கும். இது கூடவே ஒரு ஸ்பூன் வத்தத்தூளும் ஆட் பண்ணிக்கலாம் கலருக்காண்டி. உப்பு கல் உப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. புளி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு சின்ன துண்டு புளி ஆட் பண்ணால் போதும். 6 பூண்டு பல் ஆட் பண்ணிக்கோங்க. இவ்வளோத்தையும் நம்ம ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியை இந்த அளவுக்கு ஸ்மூத்தாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சுக்கோங்க. இல்லை 2 ஸ்பூன் மட்டும் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு உளுந்தம் பருப்பு ஒரு ஸ்பூன், கடலைப்பருப்பு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு நல்லா பொரிஞ்ச உடனே நம்ம அரைச்சி வச்சோம்னா தக்காளி இதை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. உப்பெல்லாம் நம்ம இதிலேயே ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ இந்த மிக்சியில் வந்து பெரிய டம்ளரில் ஒரு டம்ளர் தண்ணி ஃபுல்லாக கலக்கி ஆட் பண்ணிக்கோங்க. இந்த சட்னி வந்து நமக்கு தண்ணியாக தான் இருக்கும். நல்லா கொதிக்க விடுங்க. ஓரத்துலலாம் நல்லா கொதி வரட்டும். சுட சுட இட்லிக்கு இதை ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். 2 இட்லி கூட சாப்பிடுவீங்க. இந்த டைம் வந்து உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. லைட்டாக ஓரத்தில் கொதிக்குது பாருங்கள். இந்த டைம் வந்து நம்ம மெயின் இன்க்ரீடியன்ட் வந்துட்டு தோசை மாவு. தோசை மாவு வந்து ஒரு கரண்டி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு குழி கரண்டி ஆட் பண்ணிக்கலாம். இதுதான் இது திக்னஸ்க்கு காரணம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஆட் பண்ணிக்கோங்க.
தோசை மாவு கலக்கின உடனே ஒரு நிமிஷம் கிண்டி விட்டுக்கோங்க. நம்ம என்ன தான் வீட்டில் டேஸ்டியாக பண்ணாலும் ரோட்டு கடையில் சாப்பிட்ற சட்னி மாதிரி இருக்காதுன்னு சொல்லுவாங்க. இதே மாதிரி ப்ரிப்பேர் பண்ணுங்கள், சூப்பராக அந்த டேஸ்ட்டில் இருக்கும். சுட நமக்கு தக்காளி சட்னி ரெடியாக இருக்குது. ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. இட்லி வச்சுக்கலாம். இந்த சட்னி ஊற்றி சாப்பிட்டு பாருங்கள். இந்த சட்னி வந்து தொட்டுட்டு சாப்பிடக்கூடாது. இட்லி நல்லா முங்குற அளவுக்கு நல்ல சட்னி ஊற்றி சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். காரசாரமான ரோட்டுக்கடை தக்காளி சட்னி. இதை இப்போ சர்வ் பண்ணிடலாம். தக்காளி சட்னி ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா மால்ஸ் கிச்சனுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.